வணக்கம் உறவுகளே, உங்களுக்கு இன்று ஒரு கதை சொல்லப் போகிறேன். ஒரு ஊரில் ஒரு அரசன் ஒரு மந்திரி இருந்தார்கள். அந்த மந்திரி எப்போதும் என்ன நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கு என்று சொல்லுவார். ஒரு நாள் அரசன் பாக்கு வெட்டியால் ஏதோ வெட்டி கொண்டிருக்கும்போது அவருடைய விரல், சின்ன விரல் வெட்டுப்பட்டு விட்டது. அப்பொழுது எல்லா மக்களும் அந்த அரசனுக்கு காயப்பட்டு விட்டது, விரல் வெட்டுப்பட்டு விட்டது என்று வைத்தியர் மாரை கொண்டு ஆரவாரமாக எல்லாரும் வந்து பார்த்து ஆறுதல் கூறி அரசனுக்கு ஆறுதல் கூறி சென்றார்கள். மந்திரி மட்டும் போகவே இல்லை, அந்த பக்கம் போகவே இல்லை. அடுத்த நாள் அரசன் மந்திரியை வந்தார். அரசனிடம் அரசன் கேட்டான், என் மந்திரியாரே, என்னை வந்து நீ பார்க்கவில்லை, எனக்கு விரல் வெட்டுப்பட்டது, உமக்கு தெரியாதா என்று கேட்டார். தெரியும் அரசே, நான் எல்லாம் நன்மைக்கு என்று வரவில்லை என்று சொல்லி மந்திரி சொல்லுவார். அரசனுக்கு கோபம் வந்துவிட்டது. நான் கை விரல் வெட்டுப்பட்டு வேதனையில் இருக்கிறேன், நீர் வந்து பார்க்கவில்லை, அது நன்மைக்கு என்று சொல்லி போட்டிருக்கிறீர், மந்திரியாரை பிடித்து சிறையில், பாதாள சிறையில் அடையுங்கள் என்று சொல்லி அரசன் சொல்வார். மந்திரியாரை சிறையில் அடைப்பதற்கு பிடித்து கொண்டு போனார்கள். மந்திரியார் அப்பவும் தனது எல்லாம் நன்மைக்கு என்று கூறிவிட்டு கூட சென்றார். சரி, அடுத்த நாள் அரசன் வேட்டையாடுவதற்காக காட்டுக்கு சென்றான். காட்டுக்கு சென்று வேட்டையாடி கொண்டிருக்கும்போது பெரிய ஒரு புலி ஒன்று வந்தது. அப்போ கூட போன அரசனுடைய காவலாக்கள் ஓடிவிட்டார்கள். மந்திரி போகவில்லை. மந்திரியை சிறையில் அடைத்து விட்டார். இல்லாவிட்டால் மந்திரியும் அரசனுடன் சென்றிருப்பார். மற்றவர்கள் விட்டுட்டு ஓடிவிட்டார்கள். அரசன் தனியே புலியை கொன்றுவிட்டு தனியே காட்டில் காணவில்லை, மற்ற ஆட்களை காணவில்லை என்று தேடிக்கொண்டு நின்றார். அப்பொழுது அந்த காட்டுவாசிகள் ஒரு கோயிலில் வச்சு பூசைகள் செய்வார்கள். அவர்கள் அன்று நரபலி கொடுப்பதற்காக ஒரு மனிதரை தேடி, எந்த குறையும் இல்லாத ஒரு மனிதரை தேடிக்கொண்டு வந்தார்கள். அரசனை பார்த்துவிட்டு அரசனை அப்படியே காவலாக்கள் தூக்கி கொண்டு போய்விட்டார்கள்.
அங்கே கொண்டு போய் அந்த காளியம்மனுக்கு நரபலி கொடுப்பதற்காக அரசனை கட்டி வைத்து விட்டார்கள். அரசன் கவலையோடு உட்கார்ந்திருந்தான். அடுத்த நாள் அரசனை குளிப்பாட்டி வெட்டுவதற்காக கொண்டு வந்து கட்டி வைத்தார்கள். அப்பொழுது வாளை எடுத்துக்கொண்டு வெட்டுவதற்கு வந்த அந்த பூசாரி அரசனை உனக்கு வேண்டிய வரத்தை கடவுளிடம் வேண்டிக்கொள் கடைசியாக என்று சொல்லி கூறினார். அரசன் வணங்கி தன் நாட்டையும் குடும்பத்தையும் காப்பாற்றுமாறு கடவுளை வேண்டினான். அப்போது அவர் கும்பிட்டு கொண்டு நிற்கும்போது அவருடைய சின்ன விரலை காணவில்லை என்று பூசாரி கண்டுவிட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த மனிதன் சரியில்லை, கை வெட்டுப்பட்டிருக்கிறது, அங்கவீனம் இல்லாத நல்ல ஒரு மனிதனை கொண்டு வந்து தான் நாங்கள் நரபலி கொடுக்க வேண்டும். இது ஏற்கனவே வெட்டுப்பட்ட மனிதன், இவனை அவிட்டு விடுங்கள், இவன் சரி வராதுன்னு சொல்லி அரசனை விட்டு விட்டார்கள். அரசன் திரும்ப வந்து மற்ற காவலாக்களை கூட்டிக் கொண்டு அரண்மனைக்கு வந்தான். அரசனுக்கு அப்போதான் விளங்கியது, மந்திரி எல்லாம் நன்மைக்கு என்று சொன்னது இதுக்காகத்தான் என்று. சரி, மந்திரியாரை கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று அரசன் சொன்னான். மந்திரியார் வந்தார். மந்திரியாரே, நீர் எல்லாம் நன்மைக்கு என்று சொன்னது என் விஷயத்தில் சரியாக இருக்கிறது. நீரேன் பாதாள சிறைக்கு போகும்போது என்ன எல்லாம் நன்மைக்கு என்று சொல்லிவிட்டு போனீர், உமக்கு என்ன அதில் நன்மை என்று சொல்லி அரசன் கேட்டான். அப்போது அரசனுக்கு மந்திரியார் சொன்னார், அரசே, நீங்கள் காட்டுக்கு செல்லும்போது என்னை கூட்டிக் கொண்டு போயிருப்பீர்களா இல்லையா? கூட்டிக் கொண்டு போயிருப்பேன் என்று சொன்னார் அரசன். அப்போ புலி வரும்போது நான் ஓடி இருப்பேனா நீ இல்லையாண்டு கேட்க, நீ ஓட மாட்டாய், என்னோடையே நின்றிருப்பாய். அப்போ அந்த ஆக்கள் வந்து உங்களை தூக்கி கொண்டு போகும்போது என்னையும் சேர்த்து தானே கொண்டு போயிருப்பார்கள். அப்போ உங்களுக்கு அங்கவீனம் என்றால் என்னை நரபலி கொடுத்திருப்பார்கள். நான் உங்களுடன் வந்திருந்தால் என்னை நரபலி கொடுத்திருப்பார்கள். நான் வராதபடியால் என்னும் உயிர் தப்பி உங்கள் உயிரும் தப்பி விட்டது. அதுதான் நான் எல்லாம் நன்மைக்கு என்று சொன்னேன் நான் சொல்லி மந்திரியார் சொல்லுவார். அப்போது அரசன் மந்திரியாரை பாராட்டி அவருக்கு பதவி உயர்வு கூடிய சம்பளம் கொடுத்து அவரை கௌரவித்தார். இந்த கதையை நீங்கள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு நல்ல பல கதைகள் உங்களுக்கு நான் கூறுவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.